Hi, welcome our Uma tailor channel. இன்றைக்கி வந்து நம்ம கொத்தவரங்காய் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கொத்தவரங்காயை ரெண்டு பக்கமும் வந்து காம்பு எடுத்துகிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொத்தவரங்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம வந்து குழம்பு செஞ்சு கொடுக்கும்போது வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த குழம்பு வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வானிலை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து அதை வந்து இந்த காயெல்லாம் நல்லா அதில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கிடையில் வந்து நம்ம தேவையான புளி கரைசல் மசாலாலாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், வெந்தயம், நம்மளுக்கு பெரிய சீரகம், சிறிய சீரகம், மிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை, தனியா, இதெல்லாம் தாங்க மசாலா அரைக்கிறது தேவையான பொருட்களை. தாளிப்புக்காக வந்து தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், இது 3 பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா நல்லா வதக்கிக்கலாம். நான் காய் வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து வச்சுட்டு அதே வானிலையில் நம்மளோட மசாலாலாம் நல்லா போட்டுக்கலாம். கொஞ்சம் தீ வந்து மிதமான ஹீட்டில் வச்சுட்டு அப்படியே லைட்டாக வறுத்து எடுத்து ஒரு தட்டில் வந்து மாற்றிடுங்க. தீ வந்து கொஞ்சம் மிதமாக வச்சு நீங்கள் வந்து இதை வந்து வதக்கி எடுங்க. ஏன்னா இல்லாட்டி தீஞ்சிரும், நம்மளோட குழம்பு வந்து கருக்குன வாசம் அடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் திருவலையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த மசாலாலாம் அதுலேயே நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்மளோட மசாலா வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு ஒரு வானிலை எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். அப்புறம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கடலப்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் வந்து தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன் நான். தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கியாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளோட மசாலா அரைச்சி வச்சுருக்கிறத அதுலேயே நல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸி ஜாரில் உள்ளதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு நம்மளோட மசாலையே சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றாமல் அடியில் வந்து அந்த இது தூசியெல்லாம் இருக்கும், அதனால் அதை வந்து அடியிலேயே நல்லா நிறுத்திக்கோங்க. இப்போ வந்து நல்லா சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு வந்து சேர்த்துக்கோங்க இதில். பாருங்கள், நம்மளோட காய் வந்து நல்லா வெந்தாச்சு. இந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளோட வேக வச்ச காயை வந்து அதில் ஃபுல்லாக வந்து சேர்த்துருங்க. ஃபுல்லாக சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா கலக்கி விடுங்க. நீங்கள் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி விட்டுக்கோங்க. அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது வந்து குழம்பு டேஸ்டியாக இருக்காது. எனக்கு காய் தனியாக தண்ணி தனியாக போயிடும். கிரேவியாக தான் நம்ம வந்து இதை வந்து வைக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நம்ம ஏற்கனவே வரமிளகா வச்சு நம்ம மசாலா வந்து அரைச்சிருக்கோம். இதுக்கு வந்து கடையில் உள்ள மசாலாலாம் எதுவுமே சேர்க்காம நம்மளாம் வந்து அரைச்சி தான் வந்து இதுக்கு வந்து சேர்த்துருக்கோம். உடம்புக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து புளிக்கரைசல் நீங்கள் தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து அப்படியே கூட செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.